போன வீடியோனுடைய தொடர்ச்சி. அதாவது காவல்துறைனா ஃபஸ்ட்டு முழுமையாக விசாரிக்கணும். நான் என்ன கொடுத்துக்கிறேன்றதை படிக்கலப்பா. ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிச்சிட்டா? மயிரை கண்டுபிடிச்சிட்டான். என்ன கண்டுபிடிச்சேன்னு போடா போயிடுச்சின்னு சாப்பிடா செவுத்துல. சோழவரம் காவல் நிலையமா அது ஏவல் நிலையம். கோபமாக வருது. என்ன ஒரு என்ன ஒரு தனிப்பட்ட மனுஷன் நான் பத்து பேரை கூட்டின்னு வந்து நான் கேட்டேன் ஒன்று பர்மிஷனை ரவுடிசமாக பண்ணுறேன். நாங்கள் முறைப்படி ஒரு இந்திய குடிமகனுக்கு என்ன தேவை அதை முறைப்படி நான் எழுதி எடுத்துன்னு வந்து நாலு நாளுக்கு முன்னால் கொடுக்கணும்ன்றது எனக்கு தெரியும். நாலு நாளுக்கு முன்னாடி எடுத்து வந்து கொடுத்து பர்மிஷன் கேட்கறதுக்கு வரேன். ஒன்பதாம் தேதி கேட்கணும், நான் ஆறாம் தேதி கொடுக்குறேன். ஆறு ஏழு எட்டு ஒம்பது நாலு நாளுக்கு முன்னால் கரெக்டாக கொடுக்குறேன். ஏன் ஏற்கனவே இப்போ ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் நீங்கள் ஆறு மீட்டிங் போட்டுக்கிறேன் காரணம் இல்லை, அப்போ மட்டும் எப்படி கொடுத்தீங்க? இதெல்லாம் ஒரு ரெடிஸில் பதினோரு மீட்டிங் போட்டிருக்கேன் நீட்டை எதிர்த்து. அப்போ நாங்களாம் என்ன மடையினா? நாங்கள் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எதிர்த்து நான் ஒரு தனிப்பட்ட முறையில் பன்னெண்டு பதினோரு மீட்டிங் போட்டிருக்கேன். அவங்கெல்லாம் பர்மிஷன் கொடுத்தாங்க. ரெடிஸில் இருக்கிறவங்கெல்லாம் போலீஸ் இல்லையா? உங்களுக்கு தான் ரெண்டு கொம்பு முளைச்சிட்டு இருக்குதா? இருக்குது இருக்குது. நான் நான் பெரிய ஆளாக வருவேன் அரசியலில். கஞ்சி குடிச்சிடுவீங்க அன்றைக்கி, முட்டி போடுவேன் பார், பார்க்க தானே போகிற. ஒரு ஒரு பாலிடிக்ஸ்லேருந்து யாருன்னா ஒருத்தர் எடுத்துன்னு வாங்க சார், உங்களுக்கு இல்லாத தானே. மற்றவங்களாம் வரும்போது ஏ யார் நீ என்னடான்றது மதிக்க தெரியுது அவங்களுக்கு. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்ஸ் தெரியுமா? ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸை. நீ எல்லாம் வந்து அதான் சொல்கிற செத்துருவேன்ற, நான் தூக்கு மாட்டி நீயே செத்துருவேன். அந்த மாதிரி கேள்வி கேட்பேன் நான். நான் அரசியல்வாதியாக வரத்தான் போகிறேன், வெயிட் பண்ணின்னு தாங்கிறேன். உங்களுக்கு பவர் இருக்கிறதோடு தானே குதிக்கிறீங்க. யாருன்னா வந்தோடனே அதெல்லாம் முடியாது, போய் அங்கே வாங்கி அங்கே வாங்கிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஏன் வரேன்? எனக்கு தெரியாதா? சோழவரம் ஸ்கூலில் போய் பர்மிஷனே கேட்காத வைப்பேன்டா. இல்லை பத்து நிமிஷத்தில் மொத்தம் டிராஃபிக் நிறுத்துகிற அளவுக்கு நான் ஸ்ட்ரைக் பண்ணுவேன்டா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஒரு பம்பு ஒரு ஒரு பொண்ணு ஆறாம் வகுப்பு பொண்ணு பாம்பு கடிச்சு செத்துச்சு. கேட்டுக்க அந்த கதையா, நிஜம், ரீலெல்லாம் கிடையாது இது. அரசாங்கத்தை எதிர்த்து ஃபைட் பண்ண ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பாம்பு கடித்து பண்டிக்காவனூரை சேர்ந்த ஒரு பொண்ணு செத்துச்சு. அதுக்கு நான் ஸ்ட்ரைக் பண்ணுறேன். ஒரு மணி நேரம் பத்து இருபது நிமிஷம் கிட்டத்தட்ட ஸ்டா நிற்கிது டிராஃபிக். வராரு சார், யார் சர்க்கிள் இன்ஸ்பெக்டரான். அவர் வந்து கேட்குறாரு, சார் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுங்கள். க கலை டெபுட்டி கலெக்டர், அது சூப்பரண்டன்ட் ஆஃப் எஸ்பி இவங்கெல்லாம் வந்துட்டாங்க, பிரிட்ஜில் நிற்கிது டிராஃபிக் ஆகிட்டுன்னு. அதெல்லாம் முடியாதுன்றான். இல்லை சார் அவங்க வருவாங்க. சரி மூணு நிமிஷம் நீங்கள் சொன்ன மாதிரி மூணு நிமிஷத்தில் இங்கே வரலன்னா எல்லா அரசாங்கம் கண்ணாடி உடச்சிடுவேன்னு சொன்னேன் நான். சரி செய்துங்கன்ட்டார். விட்டா மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து நின்றுது. அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடந்து உடனே ஹெல்ப் பண்ணல அந்த குழந்தைக்கு. எல்லாம் திருடனுங்க, அஞ்சாயிரரூபா கொடுத்து ஏதோ தேத்திட்டானுங்க. இதுக்கு நிறைய நடந்தது, அது அப்புறம் கதை. இருந்தாலும் எதுக்கு சொல்கிறேன்னா அந்த மாதிரி ஸ்ட்ரைக் பண்ணுவேன் நான் தனிப்பட்ட முறையில். அப்போ கவர்மெண்ட்டில் வேற இருக்கிறேன், வேலை போய்ட்டு.